சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் ஐம்பத்தி எட்டு. விக்ரமாதித்தன் சாம்ராஜ்ய திட்டம். முதலாம் விக்ரமாதித்தன் உத்தரவுகளுக்கான காரணங்கள் முழுவதையும் விளக்குவதாக கூறிவிட்டு மீண்டும் அரை சாளரத்தை நோக்கிச் சென்ற கங்கன் மகள் ரங்கப்பதாகா தேவியை தொடர்ந்த ராஜசிம்ம பல்லவன் அவள் அரை சாளரத்தை அடைந்த பின்பும் பழையபடி அவளை தொடவோ நெருங்கவோ முயலாமல் சற்று எட்டவே நின்றான். அவளையும் இந்திரவர்மன் மகளையும் சாளுக்கியருக்கு சிறிதும் பயனளிக்காத இரு பணிகளில் விக்ரமாதித்யன் ஈடுபடுத்திய விசித்திரத்திற்கு காரணம் எப்படி ஆச்சாரியருக்கு முதலில் விளங்கவில்லையோ அப்படி அவனுக்கு விளங்காததாலும் கங்கன் மகள் சொன்ன விவரங்கள் அவன் உணர்ச்சிகளை வேறு திசையில் திருப்பிவிட்டதாலும் அவன் ஓரளவு பிரமை பிடித்த கண்களை அவள் மீது நாட்டிக்கொண்டு, சொல் தேவி, சாளுக்கிய தளபதி அப்படி என்ன விளக்கம் தந்தார் என்று வினவினான். ரங்கப்பதாகா தேவி சிறிது நேரம் சாளரத்துக்கு வெளியே தலை நீட்டிய கிருஷ்ணபக்ஷத்து சந்திரனை நோக்கிக் கொண்டு நின்றாள். பிறகு திரும்பி பல்லவ இளவலை நோக்கி கூறினாள், ஏதோ பழைய கதையை தொடர்வது போல். விக்ரமாதித்த மன்னர் இரு ஓலைகளை கொடுத்து என்னையும் மைவிழியையும் அவற்றை எடுத்துச் செல்லுமாறு கூறிவிட்டு சென்றார் அல்லவா என்று துவங்கி மேலும் சொன்னாள். அன்று முழுவதும் ஆச்சாரியருக்கும் எங்களுக்கும் எதுவுமே தோன்றவில்லை. தனது போர் மந்திரியின் முயற்சிகளை தோற்கடிக்கும் முயற்சிகள் ஓலைகளை மன்னன் ஏன் தீட்டினான் என்று பலமுறை ஆச்சாரியர் எங்களை கேட்பது போல் தன்னையே கேட்டுக்கொண்டார். ஆனால் ஆச்சாரியருக்கே புரியாதது எங்களுக்கு எப்படி புரிய போகிறது? நாங்களும் குழப்பத்தில் தான் இருந்தோம். அந்த குழப்பத்தில் எங்களுக்கும் ஒரு சந்துஷ்டியும் இருந்தது. நீங்கள் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் பிடியிலிருந்து தப்பிவிட முடியும் என்பதாலும் இந்த விழுந்தை போர் நடவாவிட்டால் உங்கள் தந்தைக்கும் கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது என்பதாலும் நானும் மைவிழியும் மிகவும் மகிழ்ந்தோம். ஆனால் மறுநாள் காலையில் சாளுக்கிய தளபதி வந்த பிறகுதான் எங்க மகிழ்ச்சியின் பூர்ணத்துவம் குறைந்தது. மன்னன் திட்டத்தின் ஆழத்தையும் பெருந்தன்மையையும் நாங்கள் ஓரளவு புரிந்து கொள்ள முடிந்தது. இங்கு சற்று தாமதித்த தேவியை நோக்கி, தளபதி என்ன சொன்னார் என்று கேட்டான் பல்லவ இளவல். உடனடியாக அதற்கு பதில் சொல்லாத தேவி நடந்ததை அப்படியே கூறலானாள். மறுநாள் காலை கதிரவன் உதித்ததுமே சாளுக்கிய தளபதி ஆச்சாரியரின் மாளிகைக்கு இரண்டு ரதங்களுடன் சுமார் ஐம்பது சாளுக்கிய வீரர்களுடன் வந்ததை நானும் மைவழியும் மாளிகை உட்பரிகையிலிருந்து கவனித்தோம். உடனே கீழே ஓடி வந்து ஆச்சாரியரிடம் விஷயத்தை கூறினோம். ஆச்சாரியர் மாளிகையின் முன் மண்டபத்திலேயே, அதாவது உங்களை நான் முதலில் சந்தித்தேனே அந்த கூடத்திலேயே சாளுக்கிய தளபதியை சந்தித்தார். சாளுக்கிய தளபதி காலதாமதம் செய்யாமல் சாளுக்கிய நாட்டு எல்லை காட்டுக்கும் விளிந்தை நகருக்கும் செல்ல ரதங்களும் காவல் வீரர்களும் தயாராக வந்திருப்பதை ஆச்சாரியரிடம் தெரிவித்தார். இந்திரவர்மன் மகளுக்கு ஒரு ரதமும் தேவிக்கு ஒரு ரதமும் கொண்டு வந்திருக்கிறேன். ஒவ்வொரு ரதத்தையும் இருபத்தி ஐந்து வீரர்கள் காத்துச் செல்வார்கள். பயணத்தின் இடையில் தங்குவதற்கு வேண்டிய வசதிகளை செய்ய ஆங்காங்குள்ள சத்திரங்களுக்கு உத்தரவிட முன்னோடிகள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறினார் தளபதி. ஏற்பாடுகள் குறைவின்றி செய்யப்பட்டிருக்கின்றன என்று ஒப்புக்கொண்ட ஆச்சாரியர், மன்னவர் என்னிடம் இரு ஓலைகளை அளித்து போனார் என்று கூறி தளபதியை கூர்ந்து நோக்கினார். தளபதியின் கண்களும் சலனமின்றி ஆச்சாரியரை ஏறெடுத்து நோக்கின. ஆம், மன்னர் கூறினார் என்று தளபதி மன்னர் என்ற சொல்லை மிகுந்த பணிவுடன் உச்சரித்தார். இந்த ஓலைகளில் பல்லவ மன்னருக்கும் இளவரசருக்கும் தான் பயன், சாளுக்கியர்களுக்கு பயன் ஏதுமில்லை என்றார் ஆச்சாரியர். பல்லவர்களுக்கு உதவி செய்வதற்காகவே இந்த ஏற்பாடுகளை மன்னர் செய்திருக்கிறார் என்றார் தளபதி குரலில் உணர்ச்சி ஏதும் காட்டாமல். பல்லவர்களிடம் திடீரென்று இத்தனை பரிவு சாளுக்கிய மன்னருக்கு ஏன் ஏற்பட்டிருக்கிறது என்று வினவினார் ஆச்சாரியர். தளபதி சிறிது சிந்தனையில் ஆழ்ந்துவிட்டு சொன்னார், பல்லவ இளவரசரை சிறை செய்ய ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் இட்ட உத்தரவுகள் விக்ரமாதித்த மன்னருக்கு தெரியாது, தெரியக்கூடாது என்று ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் என்னிடமே கூறினார். ஆகையால் கங்க நாட்டு சாலைகளிலும் சாளுக்கிய நாட்டு பாதைகளிலும் உள்ள சத்திரங்களில் இளவரசரை மடக்கச் செய்த ஏற்பாடுகள் பிறகுதான் ஒற்றர்கள் மூலம் மன்னருக்கு தெரிந்தன. அதுவும் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் இளவரசரை சாளுக்கியர் வேட்டுவ மாளிகையில் சிறை செய்த பின்புதான் மன்னருக்கு விஷயம் தெரியும்.
தெரிந்ததும் மன்னர் வெகுண்டார். பல்லவ இளவரசர் வேறு வழியாக தப்பிய போது அவரை நேரிலேயே சந்தித்த மன்னர் அவரை கவனிக்காதது போல் சென்றார். இளவரசரை நேரில் போரில் சந்திப்பதாக கடல் மல்லையில் மன்னர் கூறியிருந்ததால் அவரை சிறை செய்ய இஷ்டப்படவில்லையாம். அவர் உத்தரவையும் மீறி ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் இளவரசரை சிறை செய்ய நடவடிக்கை எடுத்தது மன்னருக்கு விருப்பமில்லாததால் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபருக்கு ஓடை கொடுத்திருக்கிறார். விழுந்தை போரிலும் ராஜதந்திரம் எனும் பெயரால் கபடமான வழிகள் பின்பற்றப்பட்டிருப்பதாக மன்னர் எண்ணுகிறார். ஆகவே அதை நிறுத்த கங்கை மன்னனுக்கு ஓலை தீட்டப்பட்டிருக்கிறது. இத்துடன் முடிக்கவில்லை தளபதி. விக்ரமாதித்த மகாராஜா என்னிடம் சொன்னதை அப்படியே சொல்லுகிறேன், கேளுங்கள் ஆச்சாரியரே. கங்க நாட்டு போர் அவசியமானதல்ல. காஞ்சி மாநகரின் கலை செல்வங்களை அழிக்க இஷ்டமில்லாததால் காஞ்சியிலிருந்து விலகிய பரமேஸ்வரவர்மனை நாம் வஞ்சகத்தால் வெல்வது அதர்மம் மட்டுமல்ல, நமது வீரத்துக்கும் இழுக்கு. தவிர பல்லவ மண்டலத்தை மட்டும் வெற்றி கொள்வது நமது உத்தேசம் அல்ல. பல்லவ ராஜ்ய வெற்றியை நிலைப்படுத்தி கொண்டு தெற்கு நோக்கி சோழ நாடு வரை வெற்றி கொள்ள நிச்சயித்திருக்கிறேன். அதற்கு கங்க நாடு போர் போன்ற சில்லறை சண்டைகள் பெரும் இடையூறு. பல்லவ இளவரசனையும் அவன் சகாக்கள் இருவரையும் சிறை செய்ய நமது யுக்தியையும் வீரத்தையும் செலவழிப்பது வீண் வேலை. ஆகவே ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் உடனடியாக காஞ்சிக்கு திரும்பட்டும். பல்லவ இளவரசன் தந்தையிடம் போகட்டும். அவர்கள் படை திரட்டும் முன்பு காஞ்சியின் எல்லைகளை பல்லவ கேந்திர ஸ்தானங்களையும் நமது படையின் ஒரு பகுதியின் ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்குவோம். பிறகு தெற்கு நோக்கி சோழ நாடு செல்லுவோம். சோழ நாடு கைக்குள் அடங்கிவிட்டால் வாதாபியிலிருந்து உறையூர் வரை சாளுக்கிய சாம்ராஜ்யம் விரிவடைந்து போகும். அத்தகைய சாம்ராஜ்யத்தை உடைக்க பரமேஸ்வரர் ஆனாலோ ராஜசிம்மனானாலோ முடியாது. அப்படி அவர்கள் படை திரட்டி தமது சாம்ராஜ்யத்தை உடைக்க முயன்றால் போர்க்களத்தில் சாளுக்கிய வீரத்தை உணருவார்கள். இத்தகைய பெரிய திட்டத்தை விட்டு நமது போர் மந்திரி சில்லறை திட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறார். அவர் செய்த தவறுகளை முதலில் திருத்துவோம். முதலாவது விக்ரமாதித்தன் பல்லவர்களை நேர்முறையில் வெற்றி கொண்டான் என்று பிற்கால சரித்திரம் கூறட்டும்.
இப்படி சொன்னார் மன்னவர். அதற்கான ஏற்பாடுகளை செய்ய எனக்கு உத்தரவிட்டார் என்றும் விவரித்தார் சாளுக்கிய தளபதி. இதை கேட்ட ஆச்சாரியர் அசந்தே போனார். இப்பேற்பட்ட மன்னனை பெறுவதற்கு பாரதம் பெரும் தவம் செய்திருக்க வேண்டும் என்று பகிரங்கமாகவே தளபதியிடம் கூறினார். பிறகு எங்களை புறப்படும்படி ஆக்ஞாபித்தார். நாங்கள் இருவரும் ரதங்களில் கிளம்பினோம். மைவிழி சாளுக்கிய நாட்டு பாதையில் சென்றாள். நான் இவ்வழி வந்தேன். பிறகு நடந்ததுதான் உங்களுக்கு தெரியுமே. இப்படி நடந்த விவகாரங்களை கூறின ரங்கபதாகா தேவி அதற்கு மேல் மௌனம் சாதித்தாள். அவள் மட்டும் என்ன, இளவரசனும் நீண்ட நேரம் மௌனத்தில் இறங்கினான். அவன் மனதில் எண்ணங்கள் அலை புரண்டன. பல்லவர்களின் ராஜ்யத்தில் தனது ஆட்சியை நிலைநிறுத்திக் கொள்ளவும் மேலும் மேலும் தெற்கு திசையில் படையெடுத்துச் சென்று சோழ நாடு உட்பட சாளுக்கிய சாம்ராஜ்யத்தை விஸ்தரித்துக் கொள்ளவும் விக்ரமாதித்த சத்யாசிரயன் தான் வகுத்துள்ள திட்டம் அப்பழுக்கில்லாதது என்பது பல்லவ இளவலின் சித்தத்துக்கு திட்டமாக தெரிந்தது. அது மட்டுமல்ல, அத்தகைய விஸ்தரிப்பை பெருந்தன்மையுடனும் பல்லவர்கள் போரிட ஒரு வாய்ப்பை அளித்தும் ஏற்படுத்திக் கொள்ள அவன் தீர்மானித்திருப்பது சுயபலத்தில் அவனுக்குள்ள நம்பிக்கையையும் வரலாற்றில் சிறந்த இடத்தை பிடித்துக் கொள்ள அவனுக்குள்ள ஆர்வத்தையும் தெளிவாக்குவதை புரிந்து கொண்டான் ராஜசிம்மன். இத்தகைய எதிரியை வெற்றி கொள்வதும் அவன் படைபலத்தை உடைப்பதும் சுலபமான வேலையல்ல என்பதையும் பல்லவ இளவல் சந்தேகமற உணர்ந்து கொண்டான். அந்த உணர்வின் காரணமாக எதற்கும் சஞ்சலப்படாத அவன் உள்ளமும் சஞ்சலத்துக்கு உள்ளானது. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லவரின் வலையிலிருந்து தனது தந்தை தப்ப முடியவில்லை என்பதையும் அந்த போரில் தனது தந்தை அடைந்த தோல்வி பல்லவ வரலாற்றில் கரைபடிந்த ஒரு கட்டமாகும் என்பதையும் நினைத்ததால் ராஜசிம்மன் பெரிதும் நெஞ்சம் உடைந்து நின்றான். அவன் மௌனத்தையும் முகத்தில் தோன்றிய வேதனை உணர்ச்சிகளையும் கவனித்த ரங்கபதாகா தேவி அவன் அருகில் வந்து, போரில் வெற்றியும் தோல்வியும் சகஜமல்லவா என்று வினவினாள் தனது அழகிய விழிகளை அவன் விழிகளுடன் கலக்க முயன்று. ஆனால் அவன் பங்கைய விழிகளுடன் உறவாட மறுத்து தலையை குனிந்து கொண்டே, வெற்றி தோல்வி சகஜம் தேவி, ஆனால் எதிரியின் தயவால் தப்புவது சகித்து கொள்ளக்கூடியதல்ல. அதுவும் எதிரி இரண்டு பெண்களை அனுப்பி எங்களை காப்பது விரும்பக்கூடியதல்ல என்றும் கூறினான். ரங்கபதாகா தேவியின் கண்களில் சற்றே சினம் துளித்தது. இந்த ஓலையை ஆண்கள் மூலம் அனுப்பியிருந்தால் உங்களுக்கு சகஜமாயிருக்கும் போலிருக்கிறது என்றாள் சீற்றத்தை லேசாக குரலிலும் காட்டி.
ராஜசிம்மன் அவள் குரலில் இருந்த சீற்றத்தை கவனித்தான். அதன் விளைவாக அவள் முகத்தில் கண்களை ஓட்டினான். சீற்றம் துளிந்த நிலையிலும் அவள் விழிகளில் தனிப்பட்ட ஓர் அழகை பெற்றிருந்ததை கவனிக்கவும் செய்தான். அவள் தோள்களை அன்புடன் பற்றி, தேவி, தவறாக புரிந்து கொண்டாய் என் உள்ளத்தை. விக்ரமாதித்தன் இந்த ஓலைகளை சாதாரண தூதர்களிடம் அனுப்பியிருக்கலாம். தண்டி மகாகவிக்கு கூட இவை தெரிய வேண்டிய அவசியமில்லை. ஆனால் முதல் நாள் அவரிடம் சொல்லிவிட்டு உன்னையும் மைவிழியையும் காரணமாகவே அனுப்பியிருக்கிறான். இந்த ஓலைகளின் செய்தி இனி கவிகள் வட்டாரங்களில் பரவும். நீயும் மைவிழியும் ரதங்களில் சென்றதை காஞ்சி நகர மக்கள் பார்த்திருப்பார்கள். காரணம், வெகு சீக்கிரம் காஞ்சி நகரம் முழுவதும் பரவிவிடும். பரமேஸ்வரனையும் ராஜசிம்மனையும் விக்ரமாதித்தன் தப்புவித்தான் என்ற செய்தி தமிழகம் முழுவதும் தெரிய வரும். அதன் விளைவு எங்களுக்கு பெருமை தரக்கூடியதல்ல, புரிகிறதா என்று வினவினான். தேவிக்கு நன்றாக புரிந்திருந்தாலும் அதை பற்றி அவள் சிறிதும் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. எங்களை அனுப்புவதற்கும் காரணம் சொன்னார் சாளுக்கிய தளபதி என்றாள் அவள் திடமான குரலில். என்ன காரணம் என்று கேட்டான் பல்லவ இளவல் சினம் ஒலித்த குரலில். இந்த ஓலைகளில் கண்ட உத்தரவுகள் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் திட்டங்களுக்கு நேர் எதிரடையாக இருப்பதால் சாதாரண தூதர்களை அனுப்புவதை விட எங்களை அனுப்புவது சிறந்தது என்று மன்னர் கருதியதாக கூறினார் தளபதி என்றாள் தேவி. இந்த சமாதானம் பொதுவாக ஒப்புக்கொள்ளக்கூடியது என்றாலும் ராஜசிம்மன் மனம் அதை ஒப்புக்கொள்ள மறுத்தது. ஆகவே அதற்கு பதிலேதும் சொல்லாமல் அவன் சாளரத்தை அணுகி வெளியே நோக்கினான். அவன் மனநிலையை தேவி நன்றாக புரிந்து கொண்டாள். மேற்கொண்டு தான் கூறும் எந்த விவரமும் அவன் மனதுக்கு சாந்தி அளிக்காது என்பதை புரிந்து கொண்டதால் வேறு பாதையில் பேச்சை திருப்பி, மைவிழியை நீங்கள் சந்திக்கவில்லையா என்று கேட்டாள். அதை கேட்டதும் சாளரத்தினின்று திரும்பிய பல்லவிளவல், இல்லை, நான் அவளை சந்திக்கவில்லை என்று கூறினான். அப்படியானால் என்று ஏதோ கேள்வியை துவங்கிய ரங்கப்பதாகா தேவி சட்டென்று பேச்சை நிறுத்தினான். இளவரசன் முகத்திலிருந்து வெறுப்பையும் கவனித்து விட்டாள். நானே தப்பினேன் சாளுக்கியர் வேட்டுவ மாளிகையிலிருந்து. ஆனால் மைவிழி என்னை விடுவிக்கவில்லையே தவிர அங்கும் ஒரு பெண்ணின் உதவியால் தான் தப்பினேன் என்றான் ராஜசிம்மன். மூன்றாவது ஒருத்தியை பிடித்து விட்டீர்களா என்றாள் தேவி. ஆம். இப்படியே போனால் உங்கள் அந்தப்புறம் மிக பெரிதாகிவிடுமே. ஆகாது.
ஏன்? என்னை தப்புவித்த பெண்ணுக்கு வயது ஐம்பதுக்கும் மேலிருக்கும், மூதாட்டி அவள். இதை கேட்டதும் ரங்கப்பதாக தேவி மகிழ்ச்சியுடன் நகைத்தாள். அரசகுமாரன் மேற்கொண்டு சொன்னான், வயது அதிகமானாலும் உங்கள் இருவரையும் விட நல்ல புத்திசாலி. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரையே ஏமாற்றினாள். உளவுப் பொருள்கள் வாங்க பக்கத்து நகருக்கு செல்லும் வண்டியில் ஒரு நாள் அவர் அறியாமல் அந்த மூதாட்டி என்னை ஏற்றிச் சென்றாள். அங்கிருந்த மருத்துவர் வீட்டில் விட்டு போனாள். நான் மருத்துவ வேடம் பூண்டு இந்நகருக்கு போரை தடுக்க வந்தேன். வருவதற்குள் காரியம் மிஞ்சிவிட்டது. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் திட்டம் நிறைவேறிவிட்டது என்று தான் தப்பிய விதத்தையும் போரின் முடிவையும் தொகுத்துச் சொல்லி துன்ப பெருமூச்சு விட்டான் இளவரசன். ரங்கப்பதாகா தேவி அவனை மேற்கொண்டும் கேட்டாள், உங்கள் நண்பர்களை அங்கேயே விட்டுவிட்டு வந்தீர்களா என்று. ஆம் என்றான் பல்லவ இளவல். கங்கன் மகள் மேலும் ஏதோ கேட்கத் துவங்கிய சமயத்தில் அந்த அரைக்கதவை யாரோ சற்று பலமாக தட்டினார்கள். ஆகவே கேள்வியை நிறுத்திக் கொண்டே ரங்கப்பதாகா தேவியே விடுவிடு என்று சென்று கதவை திறந்தாள். கதவுக்கு வெளியே மைவிழியும் அவளுக்கு பின்னால் சீனனும் நின்றிருந்தார்கள். அவர்கள் மட்டுமல்ல நின்றது அங்கே. அவர்களுக்கு பின்னால் அவள் சித்தத்தையும், ஏன் பல்லவ இளவனின் சித்தத்தையும் கூட சிதற அடிக்கக்கூடிய மற்றொருவரும் நின்றிருந்தார்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.